உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இங்கே தேர்தல் பரப்புரையை வந்து தொடங்கினதுக்கு அப்புறம் அப்படியே அந்த களமே மாறி கிடக்கு. இப்போ அவங்கவுங்க பணம் காசெல்லாம் வச்சு போயிட்டு அங்கே போய் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிவிட்டு அங்கே அப்படியே ஆடம்பரமாக பல ஆட்டங்கள்லாம் போட்டு அப்படிலாம் வந்து வெளியில் வந்து நின்னாலும் அண்ணன் வந்து சாதாரணமாக நம்ம சின்னமான மைக்கை தூக்கி வச்சு நின்று பேசுகிறாரு. அதில் பல பேர் வந்து அரண்டு போயிடுறாங்க. அண்ணனோட அன்பு அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபவீ ஐயா. அவரே வந்து மனம் நொந்து போய் பல இடத்துல வந்து அப்படியே பல பேர்கிட்ட பேசி கண்ணில் வந்து கண்ணீராக வந்து கொட்டி என்ன செய்யறேன்னு தெரில, இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டாரு அப்போல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு நொந்து போகிற அளவுக்கு அண்ணன் சீமான் வந்து பேசியிருக்கிறாரு. அப்படி என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தில் பரப்புரைக்காக அண்ணன் சீமான் வந்து அங்கே போகிறாரு. அந்த கூட்டத்தில் பேசும்போது ஒரு குட்டி கதை சொல்கிறாரு. குட்டி கதை ஐயா ரஜினிகாந்த் சொல்லுவாங்க, அதே போல் வந்து நடிகர் விஜய் சொல்லுவாங்க. அண்ணன் இவங்களுக்கெல்லாம் கதை சொல்கிற இயக்குனராக இருந்தவர். அப்போ அவர் ஒரு கதை சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிளாக வந்து இந்த நிகழ்வு நடந்திருக்குங்க. அந்த கதையில் என்ன சொல்கிறாருன்னா, பல பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க இப்போ அந்த கதையோட சுருக்கத்தை நான் சொல்கிறேன், அதை வந்து கேளுங்க. ஒரு காட்டில் ஒரு திருடன் இருந்தான். அவன் இளமை காலங்களில் திருடி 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 தின்னு வயசாகிற வரைக்கும் தின்னதுக்கு அப்புறமும், அதுக்கப்புறம் அந்த வயசானதுக்கு அப்புறம் அவனோட மகனை கூப்பிட்டு, மகனே மகனே எனக்கு வயசாயிடுச்சு, நான் வந்து திருட்டுத்தனம் நிறையா பண்ணிவிட்டேன், நான் சாக போகிற நேரம் வந்துருச்சு எனக்கு. ஆனால் இந்த மக்கள்லாம் என்கிட்ட பறி கொடுத்த மக்கள்லாம், என்கிட்ட ஏமாந்த மக்கள்லாம் என்னை வந்து ரொம்ப கெட்டவன், இவனை மாதிரி ஒரு அயோக்கியன் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப திட்டுறாங்கடா, நான் என்ன செய்கிறேன்னே தெரில, இனிமே வந்து நான் என்னால் வந்து நல்ல பேர் எடுக்க முடியாது, நீ தான் மகனை வந்து என்னை வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி மக்கள் வாயால் புகழ்கிற அளவுக்கு நீ தான்ப்பா காப்பாற்றணும், நீ தான்ப்பா அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு செத்துடுறான். செத்ததுக்கு அப்புறம் இவரோட மையன் என்ன செய்கிறாரு, அதே காட்டில் உட்காந்துக்கிட்டு திருடுறாரு. அப்பா என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போயிட்டு இருந்த அந்த பயணிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த காட்டு வழியில போறவங்கள்ட்ட பிடுங்கும்போது அதை திருடும்போது நகை எடுப்பாரு, காதில் இருக்க தொங்கட்டாங்க கழட்டிக்கிறது, காலில் இருக்க கொலுசை கழட்டுறது, கையில் இருக்க வாட்சை கழட்டுறது, வேற என்னென்னலாம் வச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அவங்க வந்து அனுப்பி விட்டுறது. ஆமாம், ஐயோ பாவி பாய இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து புலம்பி இங்கேருந்து போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த மயன் என்ன செஞ்சிருக்கிறாரு, இவர் அதே திருட்டு தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பா காதுல உள்ளதை புடுங்கினாரு, கையில உள்ளதை புடுங்கினாரு, கழுத்துல உள்ளதை புடுங்கினாரு, அதே போல வந்து அங்க காலில் உள்ள கொலுசுகளை கழட்டினாரு. இது போலதான் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அவங்க உடையோட அனுப்பி விட்டுருக்குறாங்க. சட்டை போட்டிருந்தாங்கன்னா சட்டையோட, பனியன் போட்டிருந்தாங்கன்னா பனியனோட, இங்க கீழே வந்து கையிலையோ இல்லை வேட்டியோ இல்லை பேண்ட்டோ என்ன போட்டிருந்தாலும் அதோட வந்து அனுப்பியிருக்கிறாரு. ஆனா மகன் என்ன செஞ்சிருக்கிறாரு, இது எல்லாத்தையும் கழட்டிக்கிறான். திருட்டு பயலோ மாமா இன்னொரு சின்ன திருட்டு பையன் எல்லாத்தையும் கழட்டுறான். கழட்டி பிடுங்கிக்கிட்டதுக்கு அப்புறம், ஏய் நீ என்ன மேசட்டை போட்டிருக்கிற, அந்த மேசட்டையும் போடக்கூடாதுன்னு சொல்லி அதையும் பிடுங்கிட்டானான். பிடுங்கிட்டு அவங்கள ட்ரௌசரோட அனுப்பி விட்டுருக்கான். அவன் என்ன சொல்லியிருக்கான், டேய் அயோக்கிய பயல, பாவி பயல, உனக்கு உன் அப்பன் எவ்வளோ பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே இவனுக்கு நேராக திட்டி விட்டு வெளியில போய், ஏய் இவனுக்கு இவன் அப்பன் எவ்வளோ பரவாயில்லப்பா, மகராசம்பா, அவனாச்சும் மேலே போட்டிருக்க சட்டையெல்லாம் கொடுத்தான்பா, இவன் அதையும் சேர்த்து பிடிங்கிட்டான்ப்பா அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. இந்த மகன் வந்து ரொம்ப புனிதமும் கிடையாது. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருட்டு பைய மே சட்டைனாச்சும் விட்டான், இந்த திருட்டு பைய எல்லாத்தையும் கட்டிட்டு விட்டானே அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஓமையை சொல்லி, அந்த பெரிய திருடன் யாருன்னா ஐயா திரு கருணாநிதியையும் சின்ன திருடன் வந்து இவங்களையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லுனதையும் வந்து ரொம்ப மரியாதையாக தான் சொல்றாங்க. அந்த கதையில வந்து ஓமை அப்படிங்கும்போது அதை வந்து ஓமையா சொல்றாங்க. அந்த ஓமையா சொல்லிட்டு ஏற்கனவே வந்து அண்ணன் பல இடங்கள்ல பேசுற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகங்கள் என்றாலே திருடர்கள் முன்னேற்ற கழகங்கள் தான், அதில் தான் என்னோட கனிம வளங்கள் எல்லாம் கொள்ளை போனது, பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கள் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் பல இடங்கள்ல பேசுன மாதிரி தான் இங்கேயும் பேசுறாங்க. இது திமுக மட்டும் பேசுனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, அண்ணா திமுகவும் வச்சு செஞ்சிடறாரு. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுல கூட இந்த அளவு வந்து யாரும் பேசல. இதுல ஐயா சுபவி எல்லாம் ரொம்ப வந்து நொந்து போய் பாருங்க அரசியல் எவ்வளவு இதாயிடுச்சு பாருங்க அப்பெல்லாம் வந்து பேசுறாங்க. எம்எல்ஏ வாக்கு கேட்கறதுக்காக சென்னையில வந்து போறாரு. இப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு கேட்கறதுக்கு போறாரு. போகும்போது அந்த மக்கள் சொல்றாங்க, நீங்க இந்த பகுதிக்கு எதுவுமே செய்யவே இல்லை, என்னைக்கு ஓட்டு கேட்டுட்டு போனீங்களோ அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசாத பேச்சு இல்லை, ரொம்ப கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கு இதெல்லாங்க இதெல்லாம் செய்து தந்துடுறேன் அப்படின்னு சொன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அதை அவர் அப்படி சொல்லலை, அங்க நின்று பேசுறல இங்க வந்து பேசு மேலவா அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டுற விதத்துல வந்து பேசியிருந்தாரு. அது சில ஊடகங்கள்ல வந்துச்சு, பல ஊடகங்கள்ல வரல. அதே போலதான் அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டியன் போயிருந்த இடத்துலையும் இந்த பிரச்சனை நடந்துச்சு. அதே போல கலாநிதி வீராசாமி போயிருந்த இடங்கள்ல அங்க பரப்புரையிலையும் மக்கள் வந்து அப்படியே விரட்டினாங்க. அது மக்கள் விரட்டுற சமயங்கள்ல இந்த கவுன்சிலர் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்காரங்களே, அதாவது திமுக காரங்களே இவங்க வந்து டொயின் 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 இந்த பக்கம் அடிச்சு இவங்களை அடிச்சு அவங்க வந்து இங்கே அடிச்சு அதுலேயே வந்து அந்த வேட்பாளர் வந்து திரும்பியே போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து சட்டமன்ற தேர்தலில் தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போ பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு கேட்க போகும்போது இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் பல இடங்கள் நடக்குது.
நான் இதை எதுக்கு இந்த இடத்துல நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இளம் தலைவராக வந்து வளர்ந்துட்டு இருக்க அமைச்சருக்கு வந்து நீதிமன்றமே இப்போல்லாம் ஒரு அமைச்சர் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்குது, அறிவுரை கொடுத்துருக்குது. ஒரு அமைச்சர் வந்து பேசும்போது ரொம்ப கண்ணியமாக பேசணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதெல்லாம் தெரியாத மாதிரி இங்கே சுபவீ அண்ணன் என்ன செய்கிறாங்க, அண்ணன் சீமான் பேசுனதை ரொம்ப வந்து பெருசாக பேசுகிறாங்க. அது ஒரு கதையில் அப்படிதான் சொல்ல முடியும். கதையில் வந்து திருவாளர் திருடர் ஒருத்தர் இருந்தார் அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல, அதனால வந்து இப்படி சொல்கிறது. அதை வந்து எடுத்துக்கிட்டு இன்னைக்கு முழுவதும் எல்லாட்டையும் சொல்லி பார்த்துக்கோங்க, நான் வளர்த்த பையன் இப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னா பேசுகிற அளவுக்கு நடந்துக்க கூடாது. ஒரு அமைச்சர் 2016 ஏங்க நீங்கள் வந்து மது விலக்கெல்லாம் கொண்டாடுறேன்னு சொன்னீங்களே, கொண்டாடவே இல்லையே, மது கடையெல்லாம் மூடுங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மூடுறேன், இல்லை வந்ததுக்கப்புறம் மூடுறேன், இல்லை அடுத்த தடவை அதுக்குன்னு முயற்சி பண்ணுறேன் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா கொடியை பிடிச்சி நம்ம நின்னோம்ல, கருப்பு கொடியெல்லாம் காட்டிக்கிட்டு இந்த மது கடையெல்லாம் எதுக்கு இப்போன்னு சொல்லி பேசிக்கிட்டு அதை அப்படி தானே பேசணும். அதை விட்டு என்ன பேசுகிறாருன்னா, 2014 நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிங்களான்னு கேட்குறாரு. அவங்கள்ட்ட வந்து அண்ணன் சுபவீ அண்ணன் என்ன செய்யணும், இந்த பாரு என் வளர்ப்பு சீமான எதுக்கும் பயப்பட மாட்டாங்க இப்பெல்லாம் பேசுகிறாரு பாரு, நாளைக்கு ஒன்னையும் பற்றி பேசி விடுவாங்க பார்த்துக்கன்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு அண்ணன் இப்படி பேசியிருக்க மாட்டார். ஆனால் என்ன நடந்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து முட்டு கொடுக்கறதுக்காகவே பல பேர் வந்து அவங்கள வந்து அதாவது திமுகவில் இருக்கிறவங்கள ரொம்ப எந்த அளவுக்கு வந்து அவங்களோட மரியாதையை கெடுக்கணுமோ வெளியில் அந்த அளவுக்கு வந்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அதெல்லாம் கெடுத்துறது. ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் இருந்தார், இந்த குத்தூசின்னு சொல்லுவாங்க. அவர் ஏதாவது திமுகவில் ஒன்று நடக்குது அப்படின்னு இருந்தால் அந்த தவறுகளை சுட்டி காட்டுவார். ஆனால் அவர் வந்து திமுககாரு. அதே போல தான் ஒரு ஊடகவியலாளர்களாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களாம் என்ன செய்யணும்னா, நம்ம ஆட்களுக்கு இதெல்லாம் தவறாக இருக்குது, இதெல்லாம் இப்பெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் அங்கே சொல்லிட்டீங்கன்னா வெளியில் இருக்கிறவங்க பேசாமல் நடந்துக்குவாங்க. ஆனால் அங்கே சொல்லாமல் நீங்கள் செய்யும் போதெல்லாம் பேசாமல் இருந்துட்டு இப்போ வந்து அப்படியே குத்துதே குறையுதுன்னா என்ன செய்யறது? ஏன்னா ஏற்கனவே அண்ணன் சீமான் சொன்னார், நான் பரப்புரைக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே திருப்பிடுவோம் அப்படின்னாரு. ஆனால் இன்னைக்கு அப்படிதானே திருப்பி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கதறல் சத்தம் காதை பொத்துன்னு போல இருக்கு. ஆனால் இதெல்லாம் பேசுறதுக்குனாச்சும் வந்து இது போல ஒரு தலைவன் இருக்கிறாரு இந்த மண்ணில். பல பேர் இல்லைங்க, ரொம்ப வீரமாலாம் பேசுவாங்க, மூடு டாஸ்மாக மூடு பாட்டெல்லாம் உண்டு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி கேட்டேன். ஒரு தடவை அப்படியே ஃபோன் அடித்து சொன்னார், சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்துருங்க தோழர், நம்ம பண்ணிடலாம், திருச்சியில் வந்துருங்க நீங்கள் அப்படின்னாரு. திருச்சிக்கும் போனேன். அதுக்கப்புறம் ஃபோன் அடித்தேன், ஃபோன் எடுக்கலை. அதுக்கு முத நாள் அடித்தப்போ சொன்னார், திருச்சிக்கு நீங்கள் வந்துட்டு எனக்கு கூப்பிடுங்க எடுக்கிறேன்னு. ஆனால் எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இன்னி வரைக்கும் அதுக்கப்புறம் அடிக்கிறதையும் நான் விட்டுட்டேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, பக்கத்தில் இருக்கிறவங்க எந்திரிச்சு கேளுங்க. அப்படி இல்லைன்னா சீமான் வந்து இந்த தேர்தல் பரப்புரை முடிகிறதுக்குள்ள எவ்வளோ கதற கதற வைக்க போகிறான்னு தெரியல. இந்த சீசன் வேறு மாறி இருக்குது, நிறைய ஜுரம் வந்து உள்காய்ச்சல்லாம் வேறு வருது, இருமல்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிடக்கூடிய சூழ்நிலைலாம் வந்துடும் போல இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கங்க.
அண்ணன் சொல்கிறத எல்லாத்தையும் கேட்கறதுக்காக வெளியில் வந்து பல பேர் வந்து நிரம்பி வந்து நிற்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு நாளும் வந்து கூட்டத்தை பாருங்கள், அப்படியே அந்த ஈ வந்து எப்படி வந்து அந்த சர்க்கரை தண்ணியை பார்த்தா வருமோ அது போல் வந்து எல்லா மக்களும் அப்படியே வந்து ஈர்த்து வந்து அண்ணன் சீமான்ட்ட நிற்கிறாங்க. சீமானோட பேச்சு எல்லாரையும் சிந்திக்க வைக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல்களுக்கும் இப்போ உள்ள தேர்தலுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த மண்ணில் இருக்குது. இதுக்கு முன்னெல்லாம் வந்து தேர்தல் நடக்குது அப்படின்னா வாக்கு கேட்க போகிறாங்கன்னா இவ்வளோ ஒரு எதிர்ப்புகள்லாம் மக்கள் உடனடியாக அங்கேயே எந்திரிச்சு கேட்டது கிடையாது. ஆனால் இப்போ வாக்கு கேட்க போகிறவங்களையே வண்டியை மறித்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். மக்கள் இந்த கேள்வியை கேட்க ஆரம்பித்த உடனேயே எல்லாம் பதற ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு காரணம் யார் அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நீங்களும் எல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா என்ன விடையாக இருக்கும்னா அண்ணன் சீமானா தான் இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்க, 2009க்கு முன்னாடி இவ்வளோ கேள்விகள் பொதுமக்கள் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கேட்குறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா, இவங்க என்னதான் அவதூறுகள் அள்ளி அள்ளி வீசினாலும் கூட அதெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமானும் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் என்ன நடந்ததோ அதை உண்மையாக தான் வந்து எடுத்து பேசுகிறாங்க. அதை பொறுத்துக்க முடியாம தான் இவங்க வந்து சம்மந்தம் இல்லாமல் சின்னம் பறி போயிடுச்சு, அதுக்கு சீமான் தான் காரணம்பானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுயேட்சை நிற்கிறவங்களுக்கு அந்த சின்னம் போச்சுன்னா அப்படியே பொத்திக்குவாங்க, எல்லாத்தையும் பொத்திட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இந்த வயசுல பெரியவர் ஐயா பேராசிரியராக இருக்கிறவர் சுபவி அண்ணன்லாம் வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லணும், பார்த்துக்கங்க இந்த அளவு என் தம்பி பேசுகிறான், ஏன்னா வெளியாள் இல்லை, சுபையோட செல்ல தம்பி தானே அண்ணன் சீமான, அப்புறம் என்ன தம்பி பேச என்ன ஆகிட போகுது அண்ணனுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கதையை தான் சொல்கிறார் அண்ணன். அந்த கதையை வந்து தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த கதையில் வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக, இப்போ அண்ணன் சொன்னதே வந்து வேற மாதிரி சொன்னார், நானே அதே கதை தானே அதே பொருள், ஆனால் நான் சொல்லும்போது வேற மாதிரி இருந்துச்சு பாருங்க. நீங்கள் அந்த கதையை வந்து சொல்லும்போது நீங்கள் வேணால் அந்த திரு அதெல்லாம் போட்டு வந்து சொல்லுங்க. அண்ணன் சொன்னதுதான் உண்மையாக நடக்குது. ஆறு இருக்குது, மணல் இல்லை. அரசு பள்ளிக்கூடங்கள் சில இடங்கள்ல இருக்குது, அந்த பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் இல்லை. சில இடங்கள்ல மாணவர்கள் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இல்லை. அரசு போக்குவரத்துக்கு ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் இல்லை. அதே போலதான் பள்ளிக்கூடங்கள்ல நிறைய ஆசிரியர்கள் போறதுக்கு பணம் இல்லை. மருத்துவமனை இருக்குது, அரசு மருத்துவமனையில் போடுறதுக்கு செவிலியர்கள் நிறைய பேர் இல்லை, மருத்துவர்கள் நிறைய பேர் இல்லை. இது போல் நிறைய விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் தெரிய வருது. அப்போ அண்ணன் சொன்னது, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது எல்லாமே உண்மை அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் வந்து எடுத்து கேள்வியாக கேட்குறாங்க. இனிமேல் கேள்விகள் அதிகமாக வந்து எழ ஆரம்பிக்கும். இப்படி கேள்விகள் அதிகமாக எழ ஆரம்பிச்சிட்டாலே அண்ணன் சீமானின் காலம் பிறக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதுதான் வந்து இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியுது. இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்களும் சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கெல்லாம் எவ்வளோ ஒரு நெருக்கடியான நிலைமையில நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்ற பாருங்க. ஏன்னா இவங்க அவங்கள சொல்கிறதும், அவங்க இவங்கள சொல்கிறதும், இவங்க ஒரு படத்தை தூக்கி காட்டுறதும், அவங்க ஒரு படத்தை தூக்கி காட்டுறதும், இப்படி படத்தை மாற்றி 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 காட்டி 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 இன்னைக்கு நம்மளை வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாத நிலைமைக்கு நம்மளோட வாழ்க்கை தரத்தை எந்த லட்சணத்தில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற சிந்திச்சு பாருங்க. அதை தான் வந்து அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு. மோடி வேணாம் வேணாம் பாரு, ஏன் வேணாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மோடியாக தான் ஐயா ஸ்டாலின் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாங்க, நான் சொல்லலை. அதே போல தான் இங்கே தமிழ்நாட்டின் மோடியா ஐயா ஸ்டாலின் எப்படி இருக்கிறாரோ அதே போல் வந்து டெல்லியின் ஸ்டாலினா வந்து ஐயா மோடி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உணர்ந்து பாருங்க, கதையை நல்லா கேளுங்க. அந்த கதையை கேட்டுட்டு அப்படியே வந்து கடந்து போயிடாம வாக்கை வந்து மைக்கு சின்னத்துக்கு செலுத்துங்க. அந்த மைக்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்கு செலுத்துறது ஒவ்வொரு வாக்கும் எதிர்கால தலைமுறையை வளமாக்கும். நன்றி, வணக்கம்.